ஐயோ பாப்பா கை என்னடா இவ்வளோ சூப்பராக செவந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது மருதாணியோ மெஹந்தியோ இல்லைங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்ச இயற்கையான ஒரு மருதாணி லிக்விட் தாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. இதுக்கு கொஞ்சமாக ரெட் கலரில் குங்குமம், அகல் விளக்கு, 5 கிராம்பு, கொஞ்சமாக வெல்லம் நுணுக்கி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பவுலு, அதுக்கப்புறம் ஒரு டப்பா, தகர டப்பா ஒன்று எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போது இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த டப்பாவை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சு இதுக்கு அடியில் ஃபுல்லாக வெல்லத்தை போட்டுக்கலாம். இந்த வெல்லத்துக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கிராம்பையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது செய்யறது ரொம்பவே ஈஸிங்க, சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு மேலே கிராம்பு போட்டுட்டு அந்த அகல் விளக்கை கமுத்தி வச்சுக்கோங்க. இப்போ இந்த விளக்குக்கு மேலே அந்த பவுலை வச்சுட்டு இந்த மேலே இந்த டப்பா நல்லா மூடுற மாதிரி ஒரு பவுலில் ஃபுல்லாக தண்ணி நிரப்பி இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் வச்சுக்கோங்க, காற்று வெளியில் போகக்கூடாதுங்க. இது என்ன ஆகும்னா இந்த வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சி மேலே இருக்கிற தண்ணி வந்து எவாப்ரேட் ஆகி இந்த கீழே வச்சுருக்க பவுலில் அந்த பாகு வந்து சேவ் ஆயிருங்க. இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். குழந்தைங்க எல்லாரும் கூட இதை விரும்பி வச்சுக்குவாங்க. மாசமாக இருக்கவங்களாம் மருதாணி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் சளி பிடிச்சிக்கும்னு பெரியவங்களாம் வைக்க விட மாட்டாங்க. இந்த மாதிரி பாகு செஞ்சு வச்சிங்கன்னா 10 நிமிஷம் வச்சிங்கனாலே போதும், சூப்பராக செவந்துடும். மருதாணி வைக்கிறதுக்கு பதிலா இதையும் வச்சு ஆசையாக வச்சுப்பாங்க. பாருங்கள், பாகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பாகு எடுத்து குங்குமத்தை கலந்து எந்த டிசைனில் வேணுமோ அந்த டிசைனில் வச்சுக்கலாம். மீதி இருக்கிற பாகுவை ஒரு கண்டெய்னரில் போட்டு சேவ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். டிசைனும் நீங்கள் தேவைக்கேற்ப டிசைன் டிசைனாக வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட மருதாணி வைக்க முடியாது, அவங்களும் இந்த பாகுவை சூப்பராக வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.